இந்தியாவின் பாதுகாப்புத்துறை ஆராய்ச்சி நிறுவனம் டிஆர்டிஓ உலகையே ஆச்சரியப்படுத்தும் புதிய பாதுகாப்பு ஏவுகணையை அறிமுகப்படுத்தியுள்ளது. திவானி ஹைபர்சோனிக் கிளைடு வாகன ஏவுகணை என இதற்கு பெயரிடப்பட்டுள்ளது. இந்த திவானி ஏவுகணையின் சிறப்பு என்ன தெரியுமா? இது ஒரு blended wing பாடி டிசைனுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது, வானில் பறக்கும்போது காற்றை எதிர்கொள்வது குறைந்து அதிக வேகம் மற்றும் அதிக தூரம் செல்லும் திறனை கொண்டுள்ளது. தற்போதைய கணக்கீட்டின்படி ஆறாயிரம் முதல் பத்து ஆயிரம் கிலோமீட்டர் வரை தூரத்தை அடையக்கூடிய திறன் இந்த திவானி ஏவுகணைக்கு உள்ளது. இந்தியாவின் இதுவரை உள்ள மிக நீண்ட தூரம் செல்லும் ஏவுகணை அக்னி வி சுமார் ஐயாயிரம் கிலோமீட்டர் வரை மட்டுமே செல்லும். ஆனால் இந்த புதிய திவானி ஏவுகணை அதற்கும் இரண்டு மடங்கு அளவுக்கு அதிக தூரம் தாக்கும் திறனை கொண்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் பாதுகாப்பு திறன் உலக அளவில் பல மடங்கு உயரும். உலக அளவில் மிகச்சில நாடுகளுக்கே உள்ள ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் இணைகிறது. இது இந்தியாவின் பாதுகாப்புத் துறையில் ஒரு வரலாற்று மைல்கல்லாக கருதப்படுகிறது.